உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 இந்த யோர்தானை கடந்து போவீர்கள், கடந்து போவீர்கள், கடந்து போவீர்கள். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை யோசுவாவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல கடைசியில இவ்வாறாக சொல்லப்படுகிறது, இந்த யோர்தானை கடந்து போவீர்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இந்த யோர்தானை கடந்து போவீர்கள். இந்த நாளில கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், நீங்கள் கடந்து போவீர்கள், கடந்து போவீர்கள். எதை கடந்து போவீர்கள்? வசனம் சொல்கிறது யோர்தானை, யோர்தானை கடந்து போவீர்கள். எந்த யோர்தானை? வசனம் அழகா சொல்கிறது, இந்த யோர்தானை கடந்து போவீர்கள் என்று சொல்லப்படுகிறது. யோசுவா ஜனத்தின் அதிபதிகளை பார்த்து கர்த்தர் சொன்னதாக சொல்லுகிற காரியம் இது, கடந்து போவீர்கள், யோர்தானை கடந்து போவீர்கள், இந்த யோர்தானை கடந்து போவீர்கள் என்று வேதவசனம் சொல்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு போவதற்கு தடையாய் நிற்கிற நிறைய காரியங்கள் இருக்கிறது. அதுல ஒன்று யோர்தான். யோர்தான் அதை கடந்தாதான் எரிகோவுக்கு போக முடியும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கர்த்தர் சொல்லுகிற ஒரு காரியம், யோஸ் யோசுவா மூலமாக சொல்லுகிற ஒரு காரியம், தடையாக இருக்கிறது யோர்தான், அந்த யோர்தானை கடந்து போவீர்கள் என்று சொல்லப்படுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, உங்க வாழ்க்கையில எவைகள் தடையாக இருக்கிறதோ, ஒரு ஆசீர்வாதத்தை பெற, ஒரு உயர்வை பெற, ஒரு மேன்மையை பெற, நல்ல நிலைக்கு வருவதற்கு எது தடையாக இருக்கிறதோ அதுதான் யோர்தான். இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு யோர்தான் தடையாக நின்றது. அந்த தடையை மாறி, அந்த தடையை மாற்றி, அந்த தடையை தாண்டி கடந்து போவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, உடைய வாழ்க்கையில எவைகள் தடையாக இருந்தாலும் சரி, இந்த நாளிலும் கூட கர்த்தர் சொல்கிறார், இந்த தடையை கடந்து போவீர்கள். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உங்க வேலை வாய்ப்பு காரியத்துல தடை இருக்குதா?
உங்க தொழில் காரியத்தில் தடை இருக்குதா? உங்க எதிர்கால வாழ்க்கையில தடை இருக்குதா? உடைய திருமண காரியத்தில் தடை இருக்கிறதா? வீடு கட்டுகிற காரியத்தில் தடை இருக்கிறதா? உடைய வேலை வாய்ப்பு காரியத்தில் தடை இருக்கிறதா? பதவி உயர்வு, சம்பள உயர்வு காரியத்தில் தடை இருக்கிறதா? கவலைப்படாதங்க. இந்த நாளில கூட கர்த்தர் உங்களுக்காக இந்த வார்த்தையை கொடுக்கிறார். யோர்தானை கடந்து போவீர்கள் என்று சொல்லல, இந்த யோர்தானை பற்றி குலரா ஒரு காரியத்தை சுட்டி காட்டி இந்த யோர்தானை கடந்து போவீர்கள். எனக்கு அருமையான தேவஜனமே, நிறைய காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கலாம். ஆனா எது தடையா இருக்கிறதோ அதை பர்டிகுலரா மென்ஷன் பண்ணி சொல்லப்படுகிறது. இந்த யோர்தானை எகிப்துக்கு போவதற்கு, பாலும் தேன் ஓடுகிற கானான் தேசத்தை சுதந்திரிப்பதற்கு முன்பதாக இருக்கிற எகிப்துக்கு செல்வதற்கு வேண்டுமானால் இந்த யோர்தான் தடையாக இருக்கிறது. யோர்தானை கடந்தால் தான் எகிப்துக்குள்ள போக முடியும். அங்கே இருக்கிற அடுத்த தடை இருக்கிறது. ஒவ்வொன்றையும் தகர்த்தெறிய வேண்டுமானால் இந்த யோர்தான் முதல்ல யோர்தானை கடந்து போகணும். அதற்குத்தான் கர்த்தர் சொல்கிறார், இந்த யோர்தானை கடந்து போவீர்கள். ஒருவேளை இப்போ உங்களுக்கு அது பயமா இருக்கலாம். யோர்தானை குறித்து சொல்லப்படும் பொழுது வேதவசனம் சொல்லப்படுகிறது, மூணு அதிகாரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா, அறுப்பு காலத்தில் கரை புரண்டு ஓடுமா. எனக்கு அருமையான தேவஜனமே, உங்களுக்கு முன்னால இருக்கக்கூடிய தடை கூட கரை புரண்டு ஓடிக்கிட்டு இருக்குதா? மலை போல இருக்கிறதா? உங்களை பயமுறுத்துதா? கவலைப்படாதங்க. ஆண்டவராகிய கர்த்தர் இந்த நாளில் கூட உங்களுக்கு சொல்லுகிறது, இந்த யோர்தானை கடந்து போவீர்கள். கரை புரண்டு வருகிற, மலை போல நிற்கிற, உங்களை பயமுறுத்துகிற அந்த யோர்தானைத்தான் நீங்கள் கடந்து போவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். விசுவாசிக்கிறீங்களா? எனக்கு அருமையான தேவஜனமே, எது உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கு, அடுத்த லெவல் போவதற்கு, மேலானதை சுதந்திரித்துக் கொள்வதற்கு தடையாக இருக்கிறதோ அதை நீங்கள் கடந்து போவீர்கள். என் ஆண்டவர் இந்த நாளில் கூட நிஜம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார். அந்த இன்னும் அந்த வசனத்தில் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, எப்பவும் கடந்து போவீங்கன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. இன்னும் மூன்று நாளைக்குள்ளே. எனக்கு அருமையான தேவஜனமே, எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளையே, இன்னும் மூன்று நாட்களுக்குள்ளே உங்களை பயமுறுத்துகிற, உங்களுக்கு முன்னால கரை புரண்டு ஓடிக்கொண்டிருக்கிற, உங்களை அச்சுறுத்தி கொண்டிருக்கிற அந்த யோர்தானை நீங்கள் கடந்து போவீர்கள். விசுவாசிக்கிறீங்களா? இந்த வார்த்தையை சொல்லி கேளுங்க. ஆண்டவரே, இன்னும் மூன்று நாளைக்குள்ள நானும் எனக்கு முன்னால் இருக்கக்கூடிய தடைகளை, என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை, என் எதிர்கால வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை, என் தொழில் காரியம், வேலைவாய்ப்பு காரியம், கையின் பிரயாசம், என் எதிர்காலம், என் குடும்ப காரியத்தில் இருக்கக்கூடிய தடைகளை நான் கடந்து போவேன் என்று சொல்லி விசுவாச அறிக்கை பண்ணுங்க. இந்த வசனத்தின் சொன்ன வண்ணமாக யோசுவா ஜனத்தின் அதிபதிகளை பார்த்து சொன்னது போல, இன்னும் மூன்று நாளைக்குள்ள இந்த யோர்தானை நீங்களும் கடந்து போவீர்கள். நீங்க ஆண்டவருக்கு சாட்சியாக இருக்க போறீங்க. அப்படிப்பட்ட கிருபைகளை விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் தருவாராக. சொன்ன வண்ணமாகவே இதே யோசுவா மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் பார்த்தோம் ஏனால் அவர்கள் அந்த யோர்தானை கடந்து போனார்கள். எது கரை புரண்டு ஓடிச்சோ அதே யோர்தானை அவர்கள் கடந்து போனார்கள். எனக்கு அருமையான தேவஜனமே, நீங்களும் கடந்து போவீங்க, நீங்களும் சாட்சியாக இருப்பீங்க. இந்த வசனத்தை கொண்டு கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாகவே நன்மை செய்வார். அப்படிப்பட்ட பிள்ளைகள் நிஜம் தொலைக்காட்சியில் நன்றி பலிபீடம் கட்டுவோம் என்ற நிகழ்ச்சி எல்லா செவ்வாய்க்கிழமை இரவு ஏழு மணிக்கு நடக்கிறது. நன்றி பலிபீடம் கட்டுவோம் என்ற நிகழ்ச்சி. கர்த்தர் உங்களுக்கு செய்த நன்மைகளை அந்த நிகழ்ச்சியில் நீங்கள் பகிர்ந்து கொண்டு ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலே கூட கடந்து போவீர்கள் என்று சொல்லி எங்களை தேற்றி இருக்கிறீங்க. இந்த நிஜம் தொலைக்காட்சி நேயர்களை தேற்றி இருக்கிறீங்க. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எதை கடந்து போவீர்கள் என்றால் எங்களுக்கு முன்னால தடையாயிருக்கக்கூடிய, அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தடையாயிருந்த அந்த யோர்தானை கடந்து போவீர்கள் என்று சொன்னீங்களே, இந்த நாளில் கூட பிள்ளைகள் வாழ்க்கையில எவைகள் யோர்தான் போல தடையாயிருக்கிறதோ, அக்கறை செல்வதற்கு தடையாயிருக்கக்கூடிய, அடுத்த லெவலுக்கு செல்வதற்கு தடையாயிருக்கிற எந்த ஒரு காரியமான இருந்தாலும் சரி, அது மலை போல இருந்தாலும் சரி, அது கரை புரண்டு ஓடுகிறதாக இருந்தாலும் சரி, பயமுறுத்துகிறதாக இருந்தாலும் சரி, என் ஆண்டவர் அதை கடந்து போக என் ஆண்டவர் பிள்ளைகளுக்கு அனுக்கிரகம் செய்வீராக. என் ஆண்டவர் நீங்க செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அநேக பிள்ளைகள் இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு ஜெபித்து விசுவாசித்து ஆண்டவரே கடந்து போக நீங்க செய்ய போறபடியினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கு இருக்கிற அந்த நெருக்கடி சூழ்நிலையில இருந்து, இன்றைக்கு இருக்கக்கூடிய இக்கட்டான சூழ்நிலையில இருந்து பிள்ளைகளை கடந்து போக என் ஆண்டவர் நீர் அனுக்கிரகம் செய்ய போறதற்காக நன்றி. நன்மை கிருபை தொடரட்டும். இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, வேத வசனத்தின் மூலமாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, இன்னும் மூன்று நாளைக்குள்ள இந்த யோர்தானை கடந்து போவீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஒருவரை ஆசீர்வதிப்பாராக.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே. வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.